நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட துளிகளில் என்ன முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஹோரை பலன் சொல்லுவாங்க. ஹோரை அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. சுப ஓரைகள், அசுப ஓரைகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஹோரையில் இதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயம்லாம் நிறையா நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதனை இப்போ நினைவு கூர்ந்து கூட வருகிறேன். அதன்படி பார்க்கும் பொழுது பொதுவாகவே ஏ இந்த ஓரையில் வந்து சூரிய ஓரை, சந்திர ஓரை, புதன் ஓரை, வியாழ ஓரை, அதாவது குரு ஓரை என்று சொல்வார்கள், சுக்கிர ஓரை, சனி ஓரை என்று ஏழு ஓரைகள் இருக்கிறது. இந்த ராகு கேதுக்களுக்கு என்று எந்த ஒரு ஓரையும் இல்லைங்க. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த ஹோரையால் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சொல்லுவாங்களா, நாள் செய்வதை போன்று நல்லோரும் செய்யார் என்று சொல்வார்கள். அதன்படி பார்க்கும்போது எந்தெந்த காரியத்திற்காக எந்த ஓரை நமக்கு பயன்படுன்ற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஓரையில் செஞ்சால் நல்ல விஷயன்றது தெரியும் எல்லாருக்கும். ஆனால் எந்த இந்த காரியம் செஞ்சால் அந்த ஓரை நமக்கு பலிக்குமா அப்படின்றதுக்காகத்தான் இது ரொம்ப துல்லியமான ஒரு விஷயத்தை இன்று நம்ம ப பகிரப்போகிறேன். அதன்படி பார்க்கறச்சா, அதாவது என்ன, இந்த ஹோரைகள் பற்றி பேசணும் இல்லையா, இந்த சூரியன் சந்திரன்லாம் ஒவ்வொரு ஓரையினுடைய பலன்கள் அப்படின்னு. இப்போ உதாரணத்திற்கு இப்போ கிழமை எப்படி சொல்கிறோம், எப்படி சொல்கிறேன்னா ஞாயிறு அப்படின்னா என்ன என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு அதிபதியான ஒரு நாள். திங்கள் சந்திரனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு தினம். புதன் புதன்கிழமை, புதன் கிரகத்திற்கு அதிபதியான ஒரு கிழமை, ஒரு நாள். அதே மாதிரி வியாழன் என்றால் குருவை குறிக்கக்கூடியது. குரு குருநாள் பா, அதான் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம பார்க்குறோம், வியாழ நோக்கு இப்படியெல்லாம் சொல்வார்கள். அந்த ஹோரை மிக சிறப்பாகவே இருக்கும். அடுத்தது சுக்கிர ஹோரை, அதுவும் மிக சிறப்பான ஒரு விஷயம். சனி ஹோரை என்பது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மிக அருமையான ஒரு ஹோரை என்று சொல்வார்கள். அது மாதிரி ஏழு ஓரையாக பிரிக்கப்பட்டுள்ளார்கள் நமது முன்னோர்கள். இந்த ஏழு ஓரைகள் இருக்கு இல்லையா, இந்த ஓரைகள் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக ஒவ்வொரு ஓரையினுடைய பலன்களை இங்கே நம்ம பேசலாங்க. சூரிய ஓரை இருக்கு இல்லையா, அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஓரை என்றாலே பொதுவாகவே ஜோதிஷத்திற்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்குன்னா அது சூரிய பகவானுடைய ஓரை தான். சூரிய பகவான் மிக அவசியமான ஒரு விஷயம். சூரியன் தான் உலகத்திற்கே வெளிச்சத்தை தருபவர், உலக உயிர்களுக்கும் ஒரு அச்சாணியாக விளங்குபவர் என்றால் அது சூரிய பகவானைத்தான் குறிக்கும். இந்த சூரிய பகவான் ஓரையில் என்ன செய்யலாம் மக்கள், நம்மளாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அரசு உத்தியோகம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஹோரையில் விண்ணப்பங்கள் எழுதுவது மிக விசேஷம். நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்றால் இந்த ஹோரையில் இது செய்வது மிக நல்ல விஷயம். அதே மாதிரி உங்கள் அப்பா கிட்ட வந்து சண்டை போட்டிங்கனாலும் சரி, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவங்ககிட்ட போய் பேசுகிறதுக்கோ அல்லது சமாதானம் பண்ணுறதுக்கோ இந்த ஓரை மிக அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய ஓரையின் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களையும் முடித்துக்கொள்ளலாம், உங்களுக்கு அது சாதகமாக அமையும். அடுத்த ஓரை என்றது சந்திர ஓரை. சந்திர ஓரையில் வந்து என்ன செய்யலாம் அப்படின் பொழுது, சந்திரன் என்றால் நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சந்திரனாலே ஒரு சுப கிரகம்னு சொல்லலாம். அப்படின்போது விவசாயம் என்பது நீரினை நீர்ப்பாசனத்தை அடிப்படையாக கொண்டதுதான் விவசாயம் என்று சொல்லலாம். இந்த விவசாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சந்திர ஓரையின் பொழுது விதை விதைத்தல், நாற்று நட்டல் இவ்வாறான விஷயங்களை செய்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக அதாவது செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் என்ன செய்யலாம்? செவ்வாய் என்றாலே உங்களுக்கு தெரியும், சிவப்பு என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி அதாவது பூமிக்காரகன் என்றும் சொல்வார்கள். அந்த பூமிக்காரகனுடைய ஹோரையில் நாம் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், முக்கியமான ஒரு விஷயம்னா அதுதாங்க இந்த வண்டி வாகனங்கள் வாங்குவது மற்றும் வந்து ஒரு இடத்தை போய் பார்க்கறது, இடத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் ஒதுக்குவார்கள். தயவு செய்து ஒதுக்காத ஒதுக்காதீர்கள் என்று தான் நான் சொல்வேன். மங்கள ஹோரை என்று சொல்லலாம், மங்களக்காரகன் என்றும் சொல்லலாம். இவ்வாறு இந்த ஒரு விஷயம் அந்த வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான விஷயத்தை இந்த ஓரையின் பொழுது செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஓரை. புதன் ஓரையில் என்ன செய்யலாம்? புதன் என்றாலே வித்யா கிரகம், வித்யா என்றாலே கல்வியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குங்க. இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான காரியத்தெல்லாம் இந்த ஓரையின் பொழுது செய்யும் பொழுது நிச்சயமாக தங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிட்டும். புதன் ஓரை என்றால் என்ன பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், அல்லது உங்களோட பசங்களை போய் ஸ்கூலில் சேர்க்கணும், இது மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த ஹோரையை பார்த்து விட்டு நீங்கள் நிச்சயமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். பொதுவாக சுமார் ஒரு ஒரு ஹோரையும் சுமார் ஒரு மணி நேரம் வருதுங்க. தினமும் எல்லா ஹோரையுமே மாறி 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 சுழலும். அதுலேயும் வந்து நமக்கு எந்த ஹோரை இல்லை என்ன செஞ்சால் மிக சிறப்பாக இருக்குன்றதான் முக்கியம். அதுக்கு தாங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மழை வரும்போது காத்தடிக்கும் போது மழை வரும்போதெல்லாம் வந்து இந்த உப்பு விற்பாங்க இல்லையா, அந்த நல்லா மழை பெய்யும் போது அப்படியே கரைஞ்சிரும். அது தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி தாங்க காலத்திற்கேற்றவாறு நம்ம என்ன பயன் செயல்படுகிறோமோ அதற்கேற்ற ஓரையை தேர்ந்தெடுத்து நாம் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிட்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன் ஹோரையின் பொழுது நான் சொன்ன மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு மேல் படிப்பு செல்ல வேண்டும் அல்லது உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று ஆர்வம் இருப்பவர்கள்லாம் இந்த ஹோரையில் வந்து நம்ம விண்ணப்பிக்கலாம், எழுதலாம், எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் புதன் ஓரை மிக சிறப்பு தாங்க. ஆயக்கலைகள் அறுபதுக்கும் அறுபத்தி நான்குக்கும் முக்கியமான ஒரு கிரகம் எது என்றால் அது புதனை குறிக்கக்கூடிய ஒரு நிலை. ஆதலால் புதன்கிழமை அன்று அல்லது புதன் ஓரை எத்தனை மணிக்குன்னு பார்த்து விட்டு நம்ம அந்த ஒரு மணி நேரம் ஹோரையின் பொழுது இவ்வாறான விஷயங்கள் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை தருங்க. அடுத்தபடியாக குருவோட ஹோரையை பற்றி பேசலாம். குரு ஹோரைனாலே அதில் பார்க்கும்பொழுதே பாருங்கள், குரு குரு என்றால் நம்மளுடைய ஆசிரியரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த பெயரிலேயே இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆசிரியரிடம் வாழ்த்துக்கள் பெறுவதற்கு, ஆசீர்வாதம் பெறுவதற்கு குரு பூர்ணிமா என்று சொல்வார்கள். அதில் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அது வியாழன் ஓரையில் நீங்கள் போயிட்டு ஒரு உபதேசம் வாங்குவது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய பெரிய மூத்தவர்களான அவங்ககிட்ட ஒரு ச மந்திர உபதேசம் கூட சொல்லலாம். அல்லது வந்து எந்த ஒரு அட்வைஸ் வாங்குவதற்கும் ஒரு ஆசிரியர் ஆசான் என்று சொல்ல சொல்லக்கூடியவரிடம் இருந்து நாம் இவ்வாறு செய்தால் நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்களை கிட்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஹோரை சுக்கிர ஹோரை சொல்லலாம். சுக்கிரனுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ரொம்ப அவரவர் ஜாதகத்திலையும் மிக சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக அந்த சுக்கிர ஹோரை உங்களுக்கு பயன்படுத்தும்னு சொல்லலாம். அந்த சுக்கிர ஹோரையில் என்ன செய்யலாம் அப்படின்பொழுது பொதுவாகவே காதல் கண் சிமிட்டும் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த காதலுக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய லவ் லவ் ப்ரொபோசலை வந்து தெரியப்படுத்தலாம். அதை சுக்கிர ஹோரையில் நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ஹோரைன்னு போட்டிருக்கோம். அந்த இந்த ஆறுலேருந்து ஏழு, எட்டுலேருந்து அந்த ஏழுலேருந்து எட்டுன்னு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஹோரைகள் இருக்கும் இல்லையா. அந்த எந்த ஹோரைன்னு சொல்லிட்டு நமக்கு என்ன வேலை செய்யப்படும், எந்த விஷயத்திற்காக அப்படின்றது நல்லா நோட் பண்ணிவிட்டு நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அற்புதமாகவே இருக்குங்க. அடுத்தபடியாக எந்த ஓரை அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி ஓரை என்று சொல்லுவாங்க. சனி ஓரை ஹோரையினால என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச நிச்சயமாக இரும்பு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட்லாம் இருக்குல்ல, அது தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு, போராட்டத்தை செய்வதற்கு இதற்கெல்லாம் சனி ஓரை மிக அவசியங்க. ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயமோ மக்கள் சம்ம தொடர்பான நலனுக்காகவோ இந்த ஹோரையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கிட்டும் தரும் என்று சொல்வார்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி ஹோரை அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அசுப காரியங்கள் ஏதாவது இருந்துச்சுனாலும் அது எல்லாமே இந்த சனி ஹோரையில் செய்து முடிப்பது மிக நல்லதுங்க. அடுத்தபடியாக உங்களுடைய ஜாதகம் இருக்குல்ல, அந்தந்த ஜாதகப்படி வந்து பார்க்கும்பொழுது நமக்கு எந்த ஹோரை பெஸ்ட்டுன்றது ஜாதகப்படி தான் பார்க்கணும், இது ராசிப்படி பார்க்க முடியாதுங்க. ஜாதகம் என்றாலே லக்னம், மற்ற ஒன்பது கிரகங்களுடைய சூழல், இடங்களை பொறுத்து நமக்கு அமைந்து கொண்டிருக்கிறதுங்க. ஆதலால் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு குறிப்பாக அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சனி ஹோரையில் சுபகாரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஆனால் வந்து நான் சொன்ன அந்த இப்போ இரும்பு கான்ட்ராக்ட்லாம் போட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த சனி ஓட ஓரையில் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும் என்பதில் ஐயமில்லை. அதே மாதிரி சுக்கிர ஹோரைன்னு தான் நம்ம சொன்னோம் இல்லையா, உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கும் இந்த சுக்கிர ஹோரை மிக அவசியம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் என்றாலே அன்பு, பாசம், காதல் என்ற ஒரு நிலைக்கு வருவார்கள். அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து இந்த நேரத்தில் நம்ம எப்போ போய் உங்கள்கிட்ட போய் விசாரிக்கலாம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அந்த ஹோரையை கொஞ்சம் பார்த்து விட்டு செய்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை தரும்னு சொல்லுவாங்க. அதனால் நாளை பார்த்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நாளை எப்படி இருக்க, நல்லா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளுடைய வேலைகளும் நல்லா இருக்கா என்று நினைக்கக்கூடிய நிலை உண்டாகுங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த ஹோரைகளினால் நமக்கு வந்து நன்மை தீமைகள் இரண்டுமே கலந்து நடக்கும். அதனால் வந்து எந்த ஹோரையில் என்ன செய்யணுன்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஹோரையினோட உடைய பலன்கள் உங்களுக்கு அழகாக கிட்டும் என்று சொல்லலாம். இது மாதிரி இல்லாமல் இன்னும் நிறைய சொல்ல போனால் பார்த்திங்கன்னா இந்த ஹோரை எப்போ பார்த்தீங்கன்னா என்ன காரியம் என்று முதல்ல எடுத்துக்கோங்க. அது ஒரு இப்போ வங்கியில் போய் பணத்தை போடணும் அப்படின்னு நினச்சின்னா குரு ஹோரைக்கு போங்க, நிச்சயமாக பணம் டெபாசிட் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகத்துலேயும் சரி, ராசி இதுலேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆங்கிள்லையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஓரையினுடைய விஷயங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. தலைமுடி கூட எடுக்கிறது கூட ஹோரையில் பார்த்து கூட நம்ம எடுக்கலாம். அது செவ்வாய் ஹோரையாக இருந்தால் மிக சிறப்பு என்று சொல்லலாம். இப்படி நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து அருமையாகவே இருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. இது மாதிரி தொடர்ந்து இன்னொரு தலைப்பில் பேசலாம். நன்றி, வணக்கம்.